அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆசையே துன்பத்தின் காரணம். இதுதான் இன்று நாம் பார்க்க போகிற தலைப்பு. பகவான் புத்தரின் மிக முக்கியமான போதனை இதுவே. இந்த கதை எல்லோருக்கும் தெரிந்ததுதான். புத்தர் இளவரசராக இருந்தபோது அவரது தந்தை அவரை மிகவும் மகிழ்ச்சியாக வைத்திருந்தார். அதனால் வெளி உலகம் என்பது மிகவும் இன்பமயமானது என்று சிறுவயது கௌதமர் நினைத்திருந்தார். ஒரு நாள் அவர் அரண்மனையிலிருந்து வெளிவந்து வெளி உலகத்தை பார்க்கிறார். முதலில் ஒரு நோயாளி, அடுத்து ஒரு வயோதிகர், அடுத்து ஒரு பிணம் ஆகியவற்றை பார்க்கிறார். இவருக்கு அதிர்ச்சி ஏற்படுகிறது. தனது தேரோட்டியிடம் இப்படிப்பட்ட துன்பம் எல்லாம் எல்லோருக்கும் வருமா என்று கேட்கிறார். தேரோட்டி ஆமாம் இளவரசே என்கிறார். எனக்கு கூட இப்படியெல்லாம் வருமா என்று கேட்கிறார். கண்டிப்பாக உங்களுக்கும் வரும் என்கிறார் தேரோட்டி. உடனே தேரை you turn போட்டு அரண்மனை நோக்கி செல்கிறார். இரவு படுத்து தூக்கம் சுத்தமாக வரவில்லை. நள்ளிரவில் வீட்டை விட்டு எஸ்கேப் ஆகிறார். பிறகு பெரும் பண்டிதர்கள், மகான்கள், யோக புரிபவர்கள் ஆகியோரை சந்தித்து சந்தித்து கேள்விகள் நிறைய கேட்கிறார். அந்த கேள்விகளின் முக்கிய நோக்கம் மனித வாழ்வின் அவசியம், லட்சியம்தான் என்ன, என்ன பொருள், அதிகாரம், கல்வி, உறவு எட்செட்ரா போன்ற பெருமையாக அருமையாக நாம் நினைக்கக்கூடிய எல்லாமே நம் மரணத்தோடு முடிவடைந்து விடுகிறது. ஒட்டுமொத்த வாழ்வில் இறுதியில் மிஞ்சுவது ஒன்றுமில்லையே. பிச்சைக்காரரும் பெரும் செல்வந்தரும் ஒரு நாள் இறந்துதானே போகின்றார்கள். ஆக ஏதோ ஒன்று இங்கே மிஸ் ஆகின்றது என்று யோசித்துவிட்டு எல்லா விதமான யோக பயிற்சிகள், தியான பயிற்சிகள் எல்லாம் செய்து பார்க்கிறார். உணவை குறைத்து எலும்பும் தோலுமாக ஆகிறார். ஒரு பயனும் இல்லை. ஒரு நாள் விரக்தி அடைந்து போதி மரத்தடியில் கண்மூடி உட்கார்ந்திருந்தவருக்கு திடீரென்று ஒரு பதில் கிடைக்கிறது. இறைவனால் படைக்கப்பட்ட எல்லா உயிர்களும் இன்பமாகத்தான் உள்ளன, மனிதனை தவிர. காரணம், மனம் உள்ளவனே மனிதன். இந்த மனம் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கருவி, ஒரு மொபைல் ஃபோன் மாதிரி. இந்த உலக வாழ்க்கையை சீராக நடத்துவதற்கு இதன் பயன்பாடு தேவைதான். ஆனால் காலப்போக்கில் மனிதன் மனதிற்கு அடிமையாகி மனம் போகும் போக்கிலெல்லாம் போகிறான். மனதின் வெளிப்பாடு ஆசை. எல்லா விதமான ஆசைகளும் மனதில் இருந்தே தோன்றுகின்றன. ஒன்றை அடைந்த பின் மற்றொன்று தேவைப்படுகிறது. இது எல்லையில்லாத பயணம். இதில் சிக்கிக்கொண்டு மனிதன் தவித்து கடைசி வரை நிம்மதி இல்லாமல் இறந்தும் போகிறான். வாழும்போது நிம்மதி வேண்டுமென்றால் முதலில் மனதின் பிடியிலிருந்து வெளிவர வேண்டும். மனதின் முக்கியமா முக்கியமான ஆயுதமாகிய ஆசையை தவிர்க்க அல்லது குறைக்க பழகிக்கொள்ள வேண்டும். தொடர்வோம். நன்றி, வணக்கம்.